தவெக தலைவர் விஜய்க்கு கூட்டம் வருவதால் அரசியலில் மாற்றம் வந்துவிடாது என்றும், நடிகைகளுக்கு கூட கூட்டம் கூடும் என்றும் பாஜக விளையாட்டு பிரிவு மாநில தலைவர் நயினார் பாலாஜி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியின் பிறந்தநாளை ஒட்டி சென்னை அரும்பாக்கம் NSK நகரில் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளரான வழக்கறிஞர் V.ரமேஷ் ஏற்பாட்டில் ஏழை எளியவர்களுக்கும் மகளிருக்கும் சேலை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த நயினார் பாலாஜி, அமைந்தகரை மார்க்கெட் பகுதியில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்து வியாபாரிகளிடம் எடுத்துக் கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடிகர் விஜயின் பிரச்சாரம் குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். சினிமா கவர்ச்சியால் தான் விஜய்க்கு கூட்டம் கூடுவதாகவும், ஒரு நடிகைக்கும் இதே கூட்டம் கூடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனால் எந்த ஒரு அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது என்றும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் அண்மை காலமாக கல்வியின் தரம் குறைந்துவிட்டதாகவும், தமிழ் பேசுவதும் கற்றலும் தமிழ் பற்றிய சிந்தனைகள் எல்லாம் குறைந்து விட்டதாகவும் அவர் கூறினார். தமிழகத்தில் மாணவர்கள் அதிக அளவில் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருப்பதாகவும் அவர் கூறினார். ஆகையால் தமிழகத்தை மீட்டெடுக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பாஜகவின் மாநில செயலாளர் சுமதி வெங்கடேஷ் உட்பட கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.